அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இந்தியாவுக்கு வருகை தரும் ரஷ்ய அதிபர் புடின் வெளியான முக்கிய அறிவிப்பு. ரஷ்ய அதிபர் புடின் இந்தியாவுக்கு வருகை தர உள்ளதாக அந்நாட்டின் வெளியுறவுத்துறை மந்திரி செர்கே லாவ்ரோவ் அறிவித்துள்ளார். உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையே போர் நடைபெற்று வரும் சூழ்நிலையில் ரஷ்ய அதிபர் புடின் இந்தியாவுக்கு வருகை தருவது பற்றிய தகவலை அந்நாட்டு வெளியுறவுத்துறை மந்திரி செர்கே லாவ்ரோவ் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். ரஷ்யா மற்றும் இந்தியா ஒரு புதிய இருதரப்பு செயல் திட்டம் என்ற பெயரிலான மாநாட்டில் காணொலி காட்சி வழியே ரஷ்ய வெளியுறவு மந்திரி செர்கே லாவ்ரோவ் பேசினார். அப்போது ரஷ்ய அதிபரின் வருகைக்கான ஏற்பாடுகளை இந்தியா செய்து வருவதாகவும் ரஷ்ய அதிகாரிகளும் அது தொடர்பான நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த மாநாட்டை ரஷ்யாவில் உள்ள இந்திய தூதரகம் மற்றும் ரஷ்யாவின் சர்வதேச விவகாரங்களுக்கான கவுன்சில் ஆகியவை கூட்டாக இணைந்து நடத்தவுள்ளதாக தெரிவித்துள்ளார். 2024 மக்களவைத் தேர்தலில் பிரதமராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி முதன்முறையாக ரஷ்யா சென்ற பிரதமர் என்ற அழைப்பை பெற்றுக்கொண்டார். இந்நிலையில் புதின் இந்தியாவுக்கு வருகை தர வேண்டும் என்றும் அவர் அந்த பயணத்தில் அழைப்பு விடுத்திருந்தார். அதற்கான ஏற்பாடுகள் தற்போது தயாராகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று வரும் மே 9ஆம் தேதி மாஸ்கோவின் செஞ்சதுக்கத்தில் நடைபெறும் கிரேட் பேட்ரியாட்டிக் என்ற போரில் வெற்றி பெற்றதன் 80ஆம் ஆண்டு தினத்தன்று நடைபெறும் அணிவகுப்பில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி செல்வதற்கான சாத்தியம் அதிகமுள்ளதாகவும் இந்திய வெளிவிவகாரத்துறை தெரிவித்துள்ளது. அணிவகுப்பு நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதற்கான உறுதியை பல்வேறு நாடுகளும் வழங்கியுள்ள சூழ்நிலையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் ரஷ்யாவுக்கு செல்லலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. 45 சுற்றுலா பயணிகளுடன் சென்ற நீர்மூழ்கி கப்பல் செங்கடலில் விபத்துக்குள்ளானதில் 6 பேர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார்கள். எகிப்தின் பிரபலமான செங்கடல் இடமான கர்கடாவில் சுற்றுலா நீர்மூழ்கி கப்பல் மூழ்கியதில் 6 பேர் உயிரிழந்தார்கள். மேலும் 15 பேர் வரை காயமடைந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இந்த விபத்து சம்பவம் தொடர்பாக செங்கடல் கவர்னரேட் வெளியிட்ட அறிக்கையின்படி அவசரகால குழுவினர் 29 பேரை மீட்க முடிந்தது. சுற்றுலா நடைபாதை பகுதியில் உள்ள கடற்கரைகளில் ஒன்றிலிருந்து பயணித்த நீர்மூழ்கி கப்பல் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 45 சுற்றுலா பயணிகளை ஏற்றி சென்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீர்மூழ்கி கப்பல் மூழ்கியதற்கான காரணம் உடனடியாக தெரியவில்லை. எகிப்தின் பொருளாதாரத்தில் சுற்றுலா ஒரு முக்கிய துறையாகும். ஆனால் பல சுற்றுலா நிறுவனங்கள் இப்பகுதியில் மோதல்களால் ஏற்படும் ஆபத்துக்கள் காரணமாக செங்கடலில் பயணிப்பதை நிறுத்திவிட்ட சூழ்நிலையில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது.
ஜெர்மனி ஆஸ்திரியா அமைச்சர்களின் சிறிய பயணம் இறுதி நேரத்தில் ரத்து. ஜெர்மனியின் உள்துறை அமைச்சர் நான்சி பேசர் மற்றும் ஆஸ்திரியா நாட்டின் உள்துறை அமைச்சரான கெர்காட் கார்னர் ஆகியோர் ஜெர்மனியின் இராணுவ விமானத்தில் ஜோர்டானிலிருந்து சிரியாவுக்கு நேற்றைய தினம் காலை பயணம் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் அந்த விமானம் ஜோர்டான் தலைநகர் அம்மானிலிருந்து புறப்படும் முன்னர் பாதுகாப்பு காரணங்களினால் அவர்களது பயணமானது இறுதி நேரத்தில் ரத்து செய்யப்பட்டதாக ஜெர்மனியின் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து சிரியாவில் தீவிரவாத தாக்குதல் நடைபெறக்கூடும் என ஜெர்மன் பாதுகாப்பு அதிகாரிகள் கடுமையான எச்சரிக்கை விடுத்ததைத் தொடர்ந்து இந்த பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் அமைச்சர்களுக்கு அச்சுறுத்தல் இருப்பதை நிராகரிக்க முடியாதெனவும் இத்தகைய அச்சுறுத்தலுடன் அவர்களது பயணத்தை தொடர்வது பொறுப்பான முடிவாக இருக்காதென்றும் ஜெர்மன் வெளியுறவுத்துறை குறிப்பிட்டுள்ளது. இந்த பயணமானது முன்கூட்டியே அறிவிக்கப்படாத நிலையில் இரு நாடுகளின் அமைச்சர்களும் சிரியாவின் இடைக்கால அரசின் அமைச்சர்கள் மற்றும் ஐநா நிவாரண அமைப்புகளின் பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டிருந்தார்கள். முன்னதாக கடந்த 14 ஆண்டுகளாக சிரியாவில் நடைபெற்று வந்த உள்நாட்டுப் போரினால் அந்நாட்டு மக்கள் பெரும்பாலானோர் ஜெர்மனியில் அகதிகளாக தஞ்சமடைந்துள்ளார்கள். இந்நிலையில் சுமார் 13 ஆண்டுகள் கழித்து கடந்த வாரம் சிரியாவில் ஜெர்மனியின் தூதரகத்தை ஜெர்மனி வெளியுறவுத்துறை அமைச்சர் அனலோ பேர்பெக் மீண்டும் திறந்து வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 4 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். தெற்கு புளோரிடா நகரத்தின் பெம்பேர்க் பகுதியில் நேற்று இரவு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 3 குழந்தைகள் மற்றும் ஒரு பெண் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்களை பற்றிய தகவல்கள் எதுவும் தற்போது வரை தெரிவிக்கப்படாத நிலையில் படுகாயமடைந்த ஒரு சிறுமி மற்றும் ஒரு ஆண் ஆகியோர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதுகுறித்து பெம்ப்ரோக் பார்க் காவல்துறையின் செய்தி தொடர்பாளர் இவான் ராஸ் கூறுகையில், இந்த தாக்குதல் உள்ளூர் நபர்களினால் நடத்தப்பட்டது என்றும் இதுகுறித்து தீவிர விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் காசா பகுதியில் வான்வெளி தாக்குதல்கள் நீண்ட நேரம் தொடர்ச்சியாக நடைபெற்றால் பணைய கைதிகளின் உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம் என ஹமாஸ் அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இஸ்ரேலின் பணைய கைதிகளை உயிரோடு வைத்திருப்பதற்காக அனைத்தையும் செய்து வருவதாகவும், ஆனால் இஸ்ரேலின் முறையற்ற குண்டுவீச்சு அவர்களின் உயிரை ஆபத்துக்குட்படுத்துகின்றது என்றும் ஹமாஸ் தெரிவித்துள்ளது. கடந்த வாரம் நெரிசல் மிகுந்த காசா பகுதியில் இஸ்ரேல் மீண்டும் தீவிர வான்வெளி தாக்குதல்களை தொடங்கி தரைவழி நடவடிக்கைகளையும் ஆரம்பித்துள்ளது. இந்த சம்பவம் ஜனவரி மாதத்தில் ஹமாஸ் படைகளுடன் நெருங்கிய போர் நிறுத்தத்தினால் ஏற்படுத்தப்பட்ட அமைதியை சிதைத்ததாக கருதப்படுகின்றது. இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கைகளால் சிறார்கள் மற்றும் பெண்கள் உட்பட குறைந்தது 1000 பேர் வரை அண்மைய ஒரு வாரத்தில் உயிரிழந்துள்ளார்கள். அதேபோல அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் உடைய திட்டத்தின்படி காசா மக்களை வெளியேற்றி அந்த நகரை அபிவிருத்தி செய்யும் அமெரிக்காவின் திட்டத்திற்கு ஏற்ற வகையில் நெதன்யாகு செயற்படுவதாகவும் பல்வேறுபட்ட தரப்புகள் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இணைந்து காசாவை முற்றாக சீரழிப்பதற்கு இந்த தாக்குதலை நடைபெற்று வருவதாக பலரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். இவ்வாறான நிலையிலே தாக்குதல்கள் தொடர்ந்தால் இஸ்ரேல் பணைய கைதிகளின் உயிருக்கு உத்தரவாதம் அளிக்க முடியாது என ஹமாஸ் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அமெரிக்கா செல்லும் கனேடியர்களின் எண்ணிக்கை கடுமையாக குறைந்ததால் அமெரிக்க சுற்றுலாத்துறைக்கு பாதிப்பு. வர்த்தக மோதல்கள், மதிப்பிழந்த கனேடிய டாலர் மற்றும் அரசியல் விவாதங்கள் ஆகிய காரணங்களினால் இந்த ஆண்டு அமெரிக்கா செல்லும் கனேடிய மக்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளது. இதனால் இரு நாடுகளின் சுற்றுலாத்துறைகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா செல்ல கனேடிய மக்கள் ஆர்வம் காட்டவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பிரபலமான தனது நியூயார்க் பயணங்கள் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக ஒட்டவாவில் செயற்படும் டிராவல் ஏஜென்சி உரிமையாளர் தெரிவித்துள்ளார். மக்கள் யாரும் தற்போது அமெரிக்கா செல்ல விரும்பவில்லை. இடது வலது எங்கு பார்த்தாலும் ரத்து செய்து கொண்டே இருக்கின்றார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். நிறுவனத்தின் முக்கியமான அமெரிக்கா சுற்றுலா திட்டமான நியூயார்க் பயணம் கடந்த ஆண்டுகளில் வருடத்திற்கு 25 முதல் 30 பேருந்துகள் வரை இயக்கப்பட்டன. ஆனால் இந்த ஆண்டு ஒரு பயணம் கூட நடைபெறவில்லை. இது மிகப்பெரிய இழப்பு. எங்கள் 53 வருட வரலாற்றில் கோவிட்-19உடன் ஒப்பிடும் அளவுக்கு இது மிகப்பெரிய சவாலாக இருக்கின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார். பயணிகள் குறைந்தது அமெரிக்க சுற்றுலா நிறுவனங்களுக்கும் கடுமையாக தாக்கமளித்துள்ளது. நியூயார்க் ஸ்ப்ரெட் லவ்ஸ் உரிமையாளர் தெரிவிக்கையில், கனடிய சுற்றுலா பயணிகள் குறைந்திருப்பதை பேரழிவென விவரித்திருப்பதுடன் அமெரிக்கா சுற்றுலாவில் இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சி எதிர்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளே இதற்கு காரணம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் அமெரிக்காவிலிருந்து திரும்பிய கனடியர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது 23% குறைந்துள்ளதாக கனேடிய புள்ளிவிவரியல் திணைக்களமும் தெரிவித்துள்ளது. உலகிலேயே அமைதியான நாடுகளில் ஒன்றாக அறியப்படும் ஆம்ஸ்டர்டாம் நகரில் திடீரென நடைபெற்ற கத்திக்குத்து சம்பவம் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. பொது இடத்தில் நடந்து சென்றவர்களை அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் தாறுமாறாக குத்தியதால் 14 பேர் வரை காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக ஐரோப்பிய நாடுகளிலும் பொது இடங்களிலும் அப்பாவி மக்கள் மீதான கத்திக்குத்து தாக்குதல் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. அப்போதும் நெதர்லாந்து தலைநகர் ஆம்ஸ்டர்டாமில் இப்படியொரு சம்பவம் நடைபெற்றுள்ளமை பதிவாகியுள்ளது. பொது இடத்தில் சென்ற மக்கள் மீது அடையாளம் தெரியாத நபர் அங்குள்ள டேம் சதுக்கம் என்ற இடத்தில் வைத்து இந்த சரமாரியான கத்திக்குத்தை நடத்தியுள்ளார்.
இந்த விவகாரத்தில் சந்தேகத்தின் அடிப்படையில் போலீசார் ஒருவரை கைது செய்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மர்ம நபர் சாலையில் நடந்து செல்வோரை திடீரென தாறுமாறாக கத்தியில் குத்தினார். இது தொடர்பான தகவல் கிடைத்தவுடனேயே போலீசார் அப்பகுதியில் குவிக்கப்பட்டனர். 14 ரோந்து கார்கள், ஒரு ஹெலிகாப்டர் மற்றும் பல ஆம்புலன்ஸ்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்துள்ளது. பாதுகாப்புக்காக போலீசார் குவிக்கப்பட்டுள்ளார்கள். தாக்குதலுக்கான காரணம் என்ன என்பது குறித்து தெளிவாக தெரியாத சூழ்நிலையில் கைது செய்யப்பட்ட நபரிடம் தீவிர விசாரணைகள் நடைபெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இஸ்ரேலின் பென்குரியன் விமான நிலையம் மற்றும் டெல்லோவில் இருக்கக்கூடிய இராணுவ தளங்கள் உட்பட பல்வேறுபட்ட இலக்குகளின் மீது கவுதிகள் மீண்டும் சரமாரியான ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலிஸ்டிக் மற்றும் கேப்பசோனிக் பாலஸ்தீனம் 2 ஏவுகணை மூலம் இந்த தாக்குதலை தாம் நடத்தியிருப்பதாகவும் இந்த தாக்குதலில் இலக்குகள் அடையப்பட்டிருப்பதாகவும் கவுதி படையின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய இராணுவத்தினர் கவுதி படையினருடைய ஏவுகணைகளை தாம் இடைமறித்து அழித்துவிட்டதாகவும் அமெரிக்கா வழங்கிய தாட் வான் பாதுகாப்பு சாதனங்கள் ஊடாக இந்த ஏவுகணைகள் இடைமறிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார்கள். இருந்தபோதிலும் கவுதி படையின் ஏவுகணை தாக்குதல் காரணமாக இஸ்ரேலின் பல்வேறுபட்ட நகரங்களில் சைரன்கள் தொடர்ச்சியாக ஒலிக்கவிடப்பட்டதால் இஸ்ரேலிய மக்கள் தொழில் சாலைகள் மற்றும் தொழில் நிறுவனங்கள் வீடுகளிலிருந்து அவசரமாக பாதுகாப்பான தங்குமிடங்கள் பங்கர்களை நோக்கி தப்பியோடியதாகவும் இதனால் இஸ்ரேலுக்குள் பல மணி நேரம் பதற்றம் ஏற்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இத்துடன் உலகினுடைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.